பார்த்து கொண்டே போய் ஞாபகத்தில் வச்சிருக்கோங்க. குரைக்கிற நாய் குரைக்குது, குரைத்து கொண்டே தான் இங்கே குரைக்காத இங்கே குரைக்கிற நாய் குரைத்து கொண்டே இங்கே குரைக்காதும் நம்ம வேலையை பார்த்து கொண்டே போய் இருப்போம். குரைக்கிற நாய் குரைத்து கொண்டே இருக்கும், நம்ம நம்ம வேலையை பார்த்து கொண்டு இருப்போம். ஓரளவுக்கு தானே குரைக்கிறத பார்த்துட்டு இருக்க முடியும். சும்மா சும்மா வம்பு வந்து வந்து நம்ம முன்னாடி குரைச்சிட்டு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கல் எடுத்து ஒரே அடியாக போ அடிக்க வேண்டியதுதான். அப்புறம் என்ன பண்ணுறது? நம்மளும் சோ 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 அப்படின்னு முடிக்க முடிய முடிக்க சரி துரத்தி தான் விட முடியும். அப்புறம் மறுபடியும் மறுபடியும் துரச்சுன்னா அப்புறம் திருப்பி நம்ம துரத்தி விட வேண்டியது வருது இல்லையா? லைக் போடாதவங்க லைக் எத்தனை தடவை தான் லைக். இந்த வெயிலுக்கு நல்லா தான் இருக்கும். நாயாக இருந்தால் துரத்தி விடலாம். வெறி பிடிச்ச நாயாக இருந்தால் என்ன செய்யறது? என்ன செய்யலாம்? நாய் பிடிக்கிறவங்களுக்கு கூப்பிட்டு சொல்ல வேண்டியதுதானே, இந்த நாயை பிடிச்சிட்டு போய் எங்கேயாவது கூண்டில் அடைங்க, பெரிய தொல்லையாக இருக்குது, பயமாக இருக்குதுன்னு சொல்ல வேண்டியதுதான் யோகி. இல்லை, எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அம்மா ஹார்ட் அட்டாக்கில் இப்போ இறந்து. யோகேஷ்மா, சொறி நாயாக இருந்தால் கல் எடுத்து தான் அடிக்கணும். கல் அடிச்சும் ஓடலைன்னா என்ன பண்ணுறது? இன்னும் காக்காவை கரண்ட் கரிகாலையா? முருகன் அண்ணா என்னமோ போட்டிருக்காங்க. முருகாவுக்கு இரண்டு என்னமோ போட்டிருக்கேன். குரைத்து குரைத்து செத்துடுமா, ஏன் கவலை நீலன். ஆ கரெக்ட், நானும் அப்படித்தான் நினைக்கிறேன். நான் அதுவே ஓஞ்சு டயர்டாகி அமைதியாக போயிடும். அதனால் நம்ம கண்டுக்க வேண்டாம். இதையும் ஏற்றுக்கத்தானே. ஆமாம், அந்த நாய்க்கு சொறி பிடிச்சி வெறி பிடிச்சிக்கிட்டு குரைத்து கொண்டே சாக போகிறது. ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் இல்லாமல் குரைக்கிறது. கூடிய சீக்கிரத்தில் அது போய் சேர்ந்துடும். எந்த நாய் சொல்கிற நீ? எந்த நாயாக இருக்கும் ஓயாமல் குரைக்கிற நாய்? பார்க்குறேன், எங்கள் தெருவில் ஏதாவது நாய் சுற்றுதான்னு நானும் போய் ஒரு அலாசு அலாசி பார்த்துட்டு வரேன். நான் எங்கள் தெருவில் சொன்னேன், யூடியூப்குள்ளே சொல்லலை, நம்பணும் நீங்களாம். சலீனா சித்ராம்மா.
அறிஞர்கள் இருந்தால் நம்ம இருக்கிறவங்க எல்லாருமே தமிழ் அறிஞர்கள் தான். இங்கே யாராவது இருந்தாங்கன்னா நீங்களே செலக்ட் பண்ணுங்க. சலீனா சிஸ். எஸ்ஹெச்ஜி எல்லாமே அறிவாளி தாங்க. எஸ்ஹெச்ஜியில் இருக்கிற பெண்கள் வந்து ரொம்ப அறிவாளிகள். பொறுமை, பொறுமையின் சிகரங்கள். பொதுவாக சொல்ல நல்லவங்க. மஜாவா என்ன செல்லக்குட்டி வாங்க, என்ன வாழ்த்து உங்களுக்கு? என்ன பக்கத்தில் ஒரு வெறி நாய் இருந்துச்சு தெரியுமா? மறந்துட்டியா? உங்கள் வீட்டில் ஒரு குட்டி நாயை கடிச்சு குதிர்ச்சில்ல, அந்த நாய் தான் சொன்னேன் நம்பு. ஆமாம், அதைத்தான் நானும் சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு பத்து பதினஞ்சு நாய் ஒன்றா சேர்ந்து வந்து நாங்கள் ஒரு குட்டி நாய் வளர்த்திட்டு இருந்தோங்க. டாமின்னு சொல்லி ஆசையாக வளர்த்திட்டு இருந்தேனா, ஒரு ஒரு மாதம் தான் வளர்த்திருப்பேன்னு நினைக்கிறேன்.
அந்த நாய் வந்து சில அந்த நாய் பாவங்க. அது பாட்டுக்கு அது வேலை உண்டு, அது உண்டுன்னு சொல்லிட்டு என்ன மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு ஒரு ஓரமாக இருந்துச்சு. திடீர்னு அது என்ன பண்ணுச்சு, ஒரு நாள் சும்மா வெளியில் கேட்டு கிட்ட நின்னு எட்டி பார்த்துட்டு இருந்திருக்குது. இந்த தெருநாய் ஒன்றா வந்து அதில் ஒரு நாய் வந்து அந்த குட்டி நாயை கடிச்சிருச்சு. அந்த விஷம் ஏறுறதுனால அந்த நாய் செத்து போச்சு. நான் அதுக்கு ரொம்ப நாய் நன்றி உள்ளது, அதை போய் எதுக்கு ஒப்பிட்டு சொல்கிறீங்க பாக்கியா? கண்டிப்பாக நாய் நன்றி உள்ளது தான் உண்மையாலுமே. மஜா ஐடியா அதே நாயை பற்றி தான் பேசினேன். சத்தியமா இதுக்கெல்லாம் சத்தியமா அவங்க அதை தான் சொல்கிறாங்க. எல்லாமே நம்ம இங்கே வந்து ஆப்போசிட்டாக தான் பேசிக்கணும், நேர்மையாக பேசவே கூடாது. அதான் சிஸ் முருகா நேச்சுரல் ஜீவம்மா. எங்கள் வீட்டு பக்கம் ஒரு சொறி பிடிச்ச வெறி நாய் நைட்டும் பகலும் கத்து கத்துன்னு கத்தி சாக போகுது. ம். எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் நிறைய நாய் இருக்குதுங்க. உண்மையாக தான் நிறையா நாய் சுற்றுது. ஏன் சுற்றுது, எதுக்கு சுற்றுதுன்னே அது தெரிய மாட்டேங்குது. அந்த நாய்க்குன்னு தெரியும். ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா? நான் அடிக்கடிக்கு அதை சொல்லுவேன், இப்போ வரமாட்டேங்குது இருங்க. நாய்க்கு வேலையும் இல்லை, நிற்கிறதுக்கு நேரமும் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி. சித்திரை தீபா சிஸ் போகேஸ்மா கத்தி கத்தி சாகட்டும், பூமிக்கு பாரம் குறைஞ்சது. இன்னைக்கு இப்போ ராணி சித்திரை அதே பயந்தாங்கோழி சொறி பிடிச்சி வெறி நாய் பக்கத்தில் போனோம்னா தெரிச்சு ஓடி போயிடும். பாக்கியாக்கா எல்லா நாயும் அந்த மாதிரி தான். அந்த குலைச்சிட்டு இருக்கிற நாய் வந்து எப்படி தெரியுங்களா, குலைச்சிட்டே இருக்கும். நம்ம ஏதாவது வந்து சுவாமி செல்வம் ஹாய் போட்டிருக்கிறீங்க. என்ன பண்ணுன்னா குறைச்சிட்டே இருக்கும். நம்ம பயந்து பயந்து நான் நிறைய அனுபவப்பட்டுருக்குறேங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நாய் நிறைய நாய் நிற்கும், கடிச்சிருமோ என்னமோ நம்ம அப்படியே நின்று பார்த்து பதுங்கினோம்னா அது மறுபடியும் நம்மளை நெருங்க பார்க்கும், உழைக்கும், அது ஏதாவது பண்ணும். ஆனால் கடிக்காது. அதே பார்த்தா நான் நிறைய அந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். உங்களுக்கே நிறைய பேத்துக்கு அந்த அனுபவம் இருக்குது. சின்ன வயசுலேருந்து சொல்கிறேன். நம்ம அதை கண்டுக்காம ஒதுங்கி போனோம்னா அது போயிடும். நான் நாயை சொல்கிறேன், தெருவில் சுற்றுற நாயை சொல்கிறேன். முப்பத்தி மூணாவது லைக். ஈஸ்மா உங்கள் சொறி பிடிச்ச வெறி நாயின்னு சொல்லு. சரி, தெரு நாய் இல்லை, சொறி பிடிச்ச வெறி நாய். ராம் தம்பி சாப்பிட்டீங்க? இதாக பேசிகிட்டு இருக்கிறோம். அதை கண்டென்ட்டாக எடுத்து வேறு யாராவது ஏதாவது பேச போகிறாங்க. நாங்கள் உண்மையாலுமே சொல்கிறோம், தெரு நாயில் தெரு தெரு நாய் இப்போ அதிகமாகிடுச்சு, நாய் தொல்லையெல்லாம். அதனால சொல்லிகிட்ருக்கிறேன். நாம் எல்லோரும் நல்லவர்கள், யார் கூடயும் கெடுக்க மாட்டோம். கண்டிப்பாக வராது, இங்கே இருக்கிறவங்க யாருக்கும் வராது, அது எனக்கு தெரியும். நான் நல்லா எல்லா நாயும் ஒரு நாள் கார்பரேஷன் வண்டி வந்து அள்ளி போட்டுட்டு போகும். நானும் சொறி நாய் தான் சொன்னேன்ப்பா. மெயினாக ஒரே ஒரு நாய் பிடிச்சா போதும்னு எனக்கு தோணுதுங்க. எங்கள் வீதியில் வந்து ஒரு நாய் மட்டும் ரொம்ப ஓவராக பண்ணுது. அதனால் அந்த நாயை மட்டும் பிடிச்சா போதும். கிடைக்கவும் மாட்டேங்குது, அடிக்கலானா என்ன பண்ணுறது? குறைச்சிட்டு குறைச்சிட்டு ஓடிடுது.
எனக்கு அந்த நாய் ஒரு நாய் மட்டும் பிடிச்சா போதும்னு இருக்குது இப்போதைக்கு. எங்கள் வீட்டு தெரு நாய் நான் சொல்கிறேன். எங்கள் வீட்டு தெருவில் ஒரு நாய் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்குது. அதான் சொல்லிட்டு இருக்கிற மக்களே, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கக்கூடாது. ராம்கோபி ஈஸ்வரி அக்கா, நீங்கள் தெருநாய் எல்லாம் அமைதியாக தான் இருக்கு. அந்த தெருநாய்களின் சொறி பிடிச்ச வெறி நாயோட ஆட்டம்தான் தாங்க முடியலை, தாங்கவே மாட்டேங்குது. விடிய விடிய கத்திக்கிட்டே இருக்குது. அப்படியா? ம் ராம்கோபி சிஸ்டர்னு போட்டிருக்கிறீங்க. சித்திரை சிஸ்டர் யாருன்னு எனக்கு தெரியும். ஈஸ்வரி அம்மா மண் ஹெல்ப் பண்ணுறேன். நீ ஹெல்ப் பண்ணுறியா? நான் ஹெல்ப் பண்ணுறேன்னு போடு. மண் ஹெல்ப் பண்ணுறேன்னு என்ன நினைக்கிறது? வெளியில் பார்க்குறவங்க லைக் போடுங்க. வெளியில் பார்க்குறவங்க லைக் போடுங்க. ஜெஸ்ஸி சொல்கிறேன் நான் உனக்கு யாருன்னு, யார் வீட்டு நாயின்னு சொல்கிறேன். யாருன்னு சாரி, யார் வீட்டு நாய், எந்த தெரு நாயின்னு சொல்கிறேன் நான் உனக்கு. மதன் பிரியா எல்லோரும் லைக் போடுங்க. இல்லைன்னா நாய்களாம் அப்படித்தான் வருங்க. நல்ல மாதிரி வருங்க, நல்ல நாய் மாதிரியே இருக்கும். கடைசியில் பார்த்தா அதுக்கு சொறி பிடிச்சிருக்கும். நம்மளாம் பார்த்து கவனமாக இருக்கணும். அதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்தே அது கொஞ்சம் பதில் கரெக்டாக கொடுக்காம இருந்தேன். என்ன தொழில் பண்ணுறேன்னு நான் கேட்டேன். அது நல்ல தொழில் பண்ணுற சனியனாக இருந்தால் அப்படி வந்து போடாது. சரி, எதுவும் ஒரு சொறி பிடிச்ச நாய். சலீனா சிஸ் பாக்யா பாக்யா முருகபிரதர் வாங்க.
எந்த டாக்டர்கிட்ட போகிறது? யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுங்கப்பா. இங்கேயே ஒரு டாக்டர் இருக்கிறாரே, சொல்லுங்க இருந்தா. நம்ம லைவ்லேயே ஒரு டாக்டர் இருக்கிறாருங்க. முருகா பாக்யா மலையா? அது என்னது? அக்கா, உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது சொறி பிடிச்ச வெறி நாய் இருக்குதா? அதை சுற்றி ம் கத்தி உங்களே டிஸ்டர்ப் பண்ணால் உங்கள் வாயாலேயே இருந்து கெட்ட கெட்ட வார்த்தையே வருதா? அப்படித்தானே? நான் மருதமலைக்கு வந்திருக்கிறேன். பாம்பாட்டி
போய் உன் வேலையை கரெக்டாக பாரேன். உழைப்பே விவசாயத்திற்கு வாங்க. வணக்கம். எங்கள் ஊரில் ரெண்டு சொறி நாய் பிடிச்சி கூண்டில் அடைச்சிருக்கிறோம். அப்படியா? ரெண்டு நாய் சொறி நாய் பிடிச்சி கூண்டில் அடைச்சிட்டிங்களா? Very good very good. ம் ம் ட்ரெண்டிங் ஹாய். இன்னும் பல சொறி நாய் சுற்றிட்டு இருக்குது. அதையெல்லாம் என்ன பண்ணலாம்? எங்கள் வீட்டுக்கிட்டலாம் நிறைய சுற்றுது. ட்ரெண்டிங் ஹாய் பாக்யா, நல்லா இருக்கீங்களாடா? சித்திர தீபா அம்மா, உங்களுக்கு சிஎஸ்ஐ ரெய்னி செஞ்சிடும். நீ போய் உங்க அது வந்து பொழப்பத்து சுற்றிட்டு இருக்குது. என்ன பண்ணுறது? அது ஒரு சொறி நாய். ஹாய் பாக்யா. சரி, ட்ரெண்டிங் கேட்குறாங்களா? ஆமாம், நான் சித்துமா லைவில் வந்து வாய்ஸ் சவுண்ட் கொடுத்தா அதே சரிதான். மண் வாசனை ஜீவம்மா, நம்ம காட்டில் பெய்கிற மழையில் பல குள்ளநரிகள் சாயம் வெளுத்துருச்சு. சூப்பர். ஆமாம், நம்ம காட்டில் மழை பெய்கிற மழையில் வந்து சில பேர்த்தோட வா சாயம் வெளுக்கலை, கொஞ்சம் வெளுத்துருக்குது. இன்னும் ஐம்பது பர்சன்ட் வெளுத்துருச்சு. இன்னும் ஒரு ஐம்பது பர்சன்ட் கூடிய சீக்கிரம் வெளுக்கும். நேச்சர் லைஃப் தூங்கி
வலியும் கூட அனுபவம் இன்னும் கேட்டால் சோவா ஈசக்கா வணக்கம்.
ம், ரொம்ப பேசுது சித்திரை. நல்லவ மாதிரியே பில்டப் பண்ணுது ஒத்த ரோசா. எல்லாமே அப்படித்தான். நானும் தான் பில்டப் பண்ணுவேன். நல்லவ மாதிரியே நடி. பிஸ்கட் வாங்கி போடுங்க. யாருக்கு? ஈஸ்வரிம்மா, உங்களுக்கு நாய் நரி மனுஷங்க தான் பயம். எங்க அம்மா எல்லா.